பா ஒரு வழியா இந்த டாஸ்க் வந்து இன்னைக்கு முடிஞ்சிருச்சு. நம்மளுக்கு பெருமூச்சு விட்ட மாதிரி இருக்கு. பிக் பாஸே பாத்தீங்கன்னா பாடி ஒரு வழியா முடிச்சிட்டாங்கடா அப்படின்ற மாதிரிதான் இருக்கும். இன்னைக்கு ஒஸ்ட் பெஸ்ட் பர்ஃபார்மர்ஸை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்படி என்ன வந்து இந்த வாரம் வந்து கிழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமா தெரியவே இல்லை. ரம்யா அவர்களுக்கு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் யாரு அப்படின்னு கேட்கும்போது வினோத் அவர்களும் எஃப்ஜேவும். ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எஃப்ஜேக்கும் வியானாக்கும் கொடுக்க பிளான் பண்ணி அவங்க ஜெயில வந்து ஒன்னா வச்சு கடலை போடணும் அப்படின்றதான் பிளானாவே இருந்துச்சு. ஆனா வீட்டுக்குள்ள இருக்க அரோராவா இருக்கட்டும் எல்லாரும் பாத்தீங்கன்னா அதை கரெக்டா கணிச்சிட்டாங்க. இதனாலதான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அரோரா வந்து சூப்பராகவே பிளான் போட்டு எஃப்ஜேக்கு கொடுத்தாலும் கொடுக்கணும், ஆனா பாத்தீங்கன்னா வியானாக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போட்டிருந்தாங்க. இந்த வாரம் வந்து யாரு எவிக்ட் ஆக போறாங்க எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். ஹைப் இருந்துச்சு அப்படின்னா ஹைப் கூட தட்டி விடுங்க. அதாவது எனக்கு தொண்டெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது வீடியோ பண்ணி பண்ணி பாத்தீங்கன்னா தொண்டெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அதனால வந்து நம்ம எடிட்டர்கிட்ட சொல்லி ஒரு அல்வா வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு அப்புறமேட்டு வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். நம்மளும் எவ்வளவு கஷ்டப்பட்டு தான் வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்குது, நம்மளாலையும் சுத்தமா முடியல. அப்படி இருந்தும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் பார்த்தாலும் அங்கேயும் ஒரு கர்மமும் கிடையாது. லைவ் ஸ்ட்ரீமிங்லையும் பா பார்த்துட்டு தான் இருப்போம், எதுவுமே கிடையாது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் தான். அது மாதிரி எபிசோட் பார்க்கும்போதும் ஒண்ணுமே கிடையவே கிடையாது. ரிவ்யூவர்ஸ் நம்ம எல்லாரும் வந்து கதறிக்கிட்டு தான் இருக்கோம். நான் மட்டும்தான் அப்படி இருக்கேன்னு நினைச்சா எல்லா ரிவ்யூவர்ஸும் அதே மாதிரிதான் சொல்லிட்டு இருக்காங்க. ஓ, நம்ம எல்லாருக்கும் அதே மாதிரிதான் போயிட்டு இருக்கு. மே பேசிக்கா பிக் பாஸ் ரிவ்யூ எதுக்கு பண்றது அப்படின்னா ஒரு என்டர்டைம் அதெல்லாம் தவிர்த்து வச்சாலுமே ஒரு எல்லாரோட ரிவ்யூவர்ஸும் ஒரு இன்கம்காக அப்படின்ற மாதிரி பண்ணுவாங்க. ஒரு சில பேர் வந்து ஃபெமிலியர் ஆகணும் அப்படின்றதுக்காண்டி பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்மளாம் கஷ்டப்பட்டு பண்ணாலுமே இந்த சீசன் வந்து ஒரு கர்மமும் இல்லைங்கிறதா வந்து அட்டை ஃபிளாப் ஆயிடுச்சு அப்படின்றது நிதர்சனமான உண்மைதான். நீங்க நம்மளாட்டும் அதுதான் நிஜம். இன்னைக்கு எபிசோட பொறுத்தளவு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து இந்த டாஸ்க் வந்து முடிய போகுது. வெள்ளிக்கிழமைனாலே இந்த டாஸ்க்கை வந்து ஒரு மதிய வாக்குலேயே முடிச்சிருவாங்க. ஆல்மோஸ்ட் நேத்தே முடிச்சிருக்க வேண்டியது. இன்னைக்கு பொறுத்தளவு பெஸ்ட் ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸை வந்து தேர்ந்தெடுக்கணும். அதை பத்தி தான் இன்னைக்கு ஃபுல்லாவே போயிட்டு இருந்திருக்கும். மற்றபடி ஒரு காசப் தான் போயிட்டு இருக்கும் தான் வெள்ளிக்கிழமை எப்போதுமே இருக்கும். ஆனா இன்னைக்கு பொறுத்தளவு இன்னைக்கு இந்த டாஸ்க்கை வந்து கண்டினியூ பண்ணி இதுக்கு முன்னாடி இருந்த சீசன்ல நடந்த பெஸ்ட் விஷயங்களையும் வந்து பாத்தீங்கன்னா அட்ரஸ் பண்ணி ஒரு விஷயம் வந்து மியூசியம் சொல்லி பண்ணியிருந்தாங்க. அதை கொஞ்சம் சரியாதாண்டா பண்ணுங்களேன்டா, ஏன்னா ஒரு வேற மாதிரி பண்றேன்னு நினைக்கிறீங்க, அதை கொஞ்சம் கிளாரிட்டியா பண்ணியிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாக்லின் வந்து போன சீசன் வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து டிஆர்பி பிச்சுக்கிட்டு போனது அந்த எபிசோடு தான் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஜாக்லின் வந்து ஃபைனல் வர வேண்டிய கண்டஸ்டன்ட். அவங்க பாத்தீங்கன்னா ஸ்கெட்ச் உனக்கு இல்லடா அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் நிறைய பேர் ஸ்கெட்ச் போட்டதுல வந்து ஜாக்லின் வந்து சிக்கியிருப்பாங்க. சிக்கிட்டு வெளியிலையுமே போயிருந்திருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது என்னைய பொறுத்தளவு அந்த மாதிரி இப்ப ஓவியா அந்த விஷயமா இருக்கட்டும், ரெட் கார்பெட்டை இழுத்ததெல்லாம் வேற மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் வேற மாதிரி கொண்டு போயிருந்திருக்கலாம். என்னை பொறுத்தவரைக்கும் வழக்கம் போல வந்து மொக்கை ஆக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதன் பிறகு பெஸ்ட் அண்ட் ஒஸ்ட் பர்ஃபார்மர்ஸை வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்க எல்லாருமே தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி பார்வதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா டாஸ்க் லெட்டரை வந்து படிக்கிறாங்க. அதாவது இந்த வீட்டுல வந்து எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா டீச்சர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளை அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது, எப்போதும் அந்த பேஷன்ஸோட இருக்கணும், அப்படி அந்த ஒரு பொறுமை நிலையில இருக்கணும். அவங்க என்ன வேணா உங்களை ட்ரிகர் பண்ணலாம், சேட்டை பண்ணலாம், என்ன வேணா பண்ணாலும் அந்த பொறுமை நிலையை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாத்தீங்கன்னா டீச்சர்ஸ் எல்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு பார்வதி வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு ஒன்னா வாரங்களா வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க. எல்லாத்தையும் இரிட்டேட் பண்ணி, அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஹோஸ்ட் பேசிட்டு இருப்பாரு, கழுத்தை பிடிச்சிட்டு வந்து ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது எவ்வளவு ஆட்டம் போட்டேன், எங்க தலைவர் சொல்ல எவ்வளவு ஆடி இருப்பாடா அப்படின்ற மாதிரி எவ்வளவு ஆட்டம் போட்டிருப்பேன், அதுக்கெல்லாம் வச்சு செஞ்சாங்க பாருன்றத வச்சு இன்னைக்கு செஞ்சு விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நைட்டே வந்து விக்ரம் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து பிளான் பண்ணிட்டார். அதாவது நான் ஒரு சேலையை திருடினா தானே நீ வந்து கோவமாகற, கோவமாகற வச்சு ஒண்ணு பண்ண, உன்னோட நீ பண்ண விஷயத்த ஒரு வீட்டை வந்து கிளீன் பண்ணி சமையல் ரூம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்காங்க, சமையல கிச்சனை, அந்த கிரெடிட்டை நான் திருடிட்டேன்னா உனக்கு எவ்வளவு கோவம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே வந்து அமித்திட்ட வந்து அவர் சொல்லிட்டாரு. சொல்லி அதாவது நம்ம கிரெடிட்டை திருடுவோம் சார், அப்பதான் உங்களுக்கு வந்து கோவம் வரும், அப்ப ஏதாச்சும் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேல வந்து ரொம்பவே பாத்தீங்கன்னா நல்லா பண்ணாரு. இதுல வந்து சுபிக்ஷாவா இருக்கட்டும், கனியா இருக்கட்டும், மார்னிங் வந்தோடனே வந்து பாத்தீங்கன்னா பார்வதியை வந்து அட்டாக் பண்றாங்க. ஆனா அவங்க செட்டெல்லாம் வந்து உள்ள எரியுது, உள்ள வந்து கடுப்பாகுது, பார்வதி உன் மூஞ்சில தெரியுது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. இருந்தாலுமே அதை எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா பார்வதி அவர்கள் குறைச்சிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளே பண்றாங்க. அதாவது இல்ல உங்களுக்கு பால் தானே வேணும், யாராருக்கு பால், யாராருக்கு டீ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்றாங்க. இருந்தாலுமே அவங்க மனசுக்குள்ள என்ன ஓடுது நீங்க படம் போட்டு காமிக்குதுடா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தெரியுது. ஆனா அதுல கொஞ்சம் அவங்க பொறுமையாவே இருந்தாங்க அப்படின்னே சொன்னேன். ஏன்னா இவ்வளவு நாள் எவ்வளவு ஆட்டம் போட்டிருப்பாங்க, அதுக்குதான் அந்த டாஸ்க்ல வச்சு எல்லாரும் செஞ்சு விட்டாங்க. அப்பப்ப அந்த வசந்தி கேரக்டர்ல இருந்து பாத்தீங்கன்னா மேடம் வந்து வெளியிலயுமே வந்திருப்பாங்க, அதையுமே நம்மளால பாத்துருக்க முடியுது. அதனால என்னைய பொறுத்தளவு பாத்தீங்கன்னா இந்த டாஸ்க்ல வந்து நல்லா பண்ணது அப்படின்னு கேட்கும்போது நான் வந்து அதை கடைசியா சொல்றேன், போஸ்டே நான் வந்து சொல்றேன், உங்களோட கருத்துக்களையுமே நீங்க சொல்லுங்க. இந்த டாஸ்கோட பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எல்லாருமே தேர்ந்தெடுக்கிறாங்க. அதாவது இந்த தமிழ் லாங்குவேஜே தெரியாம வந்து பாத்தீங்கன்னா இந்த ஷோல வந்து நடந்துகிட்டு சூப்பரா பண்ணியிருக்காங்க, அஞ்சு திருக்குறள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் ஆரம்பிக்கிறான். அதே மாதிரி எல்லாருமே வந்து சொல்லி இன்னொருத்தர் நினைக்கிறேன் நிறைய பேர் நம்ம பிரஜனா இருக்கட்டும் எல்லாருமே சேர்ந்து சொல்லி பாத்தீங்கன்னா ரம்யா அவர்களை பெஸ்ட் பர்ஃபார்மரா வந்து ஸ்டூடெண்ட்ல வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிரஜனை வந்து பாத்தீங்கன்னா டீச்சர்ஸ் யார் பெஸ்டா நடந்துக்கிட்டான்னு பார்க்கும்போது என்னைய பொறுத்தவரைக்கும் ஆல்மோஸ்ட் வந்து கனி ஓகேன்ற மாதிரி பட்டுச்சு. இருந்தாலுமே மற்றபடி வேற யாரும் அந்த அளவு பண்ணவே இல்லை. அமித்தும் கூட ஓகே பட்டுச்சு. போன வாரம் நடந்த இன்சிடென்ட்டை கம்பேர் பண்ணும்போது இந்த வாரம் வந்து பிரஜன் வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே பண்ணியிருந்தாரு. ரொம்ப பொறுமையா இருந்துட்டு நம்மளை போட்டு அடிப்பாங்க, இந்த வாரம் நம்ம அமைதியா இருக்கணும்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வெளியில கார் கொண்டு போனதுல விஜய் சேதுபதி ஏறி கொஞ்சம் மூடிக்கிட்டு இருடா, ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏதோ சொன்னாரான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. அதனால வந்து இந்த வாரம் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா அவர் அடக்கி தான் வாசிச்சாரு. அதனால அவருக்கு கூட கொடுத்துருந்துருக்கலாம், அவருக்கு தான் கொடுத்தாங்க ஃபைனலா. என்னை பொறுத்து கனி அப்படின்னு பார்க்கும்போது ஆசிரியர்கள் கூட எனக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது, அவர் கொடுத்த ஓகே அப்படின்னு தான் பட்டுச்சு. ஆனா ஸ்டூடெண்ட்ல வந்து பார்க்கும்போது பெஸ்ட் பெர்ஃபார்மரா வந்து நம்மளுக்கு பட்டது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா விக்ரம் ஓகேவா இருந்துச்சு. ஆனா ஒரு சில பேர் விக்க விக்டல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கானா வினோத்தும் பாத்தீங்கன்னா பாட்டு பாடி காமெடி பண்ணி ஏதோ ஒன்று ட்ரை பண்றாங்க. ஆனா இவங்க எல்லாரையும் தாண்டி அரோரா வந்து பாத்தீங்கன்னா இந்த வாரம் வந்து சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. பாட்டு பாடினதா இருக்கட்டும், பாட்டு எழுதின விதமா இருக்கட்டும், இந்த ஸ்டூடெண்டா ஒரு பொண்ணு வந்து கியூட்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயம் பண்ணுவாங்களோ அதை அழகாவே பண்ணியிருந்தாங்க அவங்க. என்னைய பொறுத்தவரை இந்த வாரத்தோட பெஸ்ட் பெர்ஃபார்மரா அரோராவை தேர்ந்தெடுத்துக்கலாம். ஆனா பாத்தீங்கன்னா ரம்யா இந்த வாரம் இருந்தாங்களானே எனக்கு தெரியல, இல்ல போன வாரம் கெமிக்கு மேல அவங்க வெளியில போயிட்டாங்களா அப்படின்ற டவுட்டுமே எனக்கு இருந்துச்சு. பாத்தீங்கன்னா பெஸ்ட் பெர்ஃபார்மரா ரம்யா வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அதன் பிறகு ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸை வந்து தேர்ந்தெடுக்கிறோம். அது எனக்கு வந்து ஒஸ்ட்டுன்னு பார்க்கும்போது இந்த டாஸ்கே ஒஸ்ட்டு தான், அதுக்கு மேல சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. இதுல தாண்டி எவன் வந்து பெஸ்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு நம்ம தேடி கண்டுபிடிக்க, எவன் ஒஸ்ட்டுன்னு சொன்னா மோஸ்ட்லி இந்த வாரம் சாண்ட்ராலாம் இருந்தாங்களானே தெரியல, திவ்யாலாம் இந்த வாரம் என்ன கிழிச்சாங்கன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை, கமருதீன்லாம் காணாவே போயிட்டான். அதுக்கு மேல சபரி சபரியெல்லாம் வீட்டுக்குள்ள இருக்காப்ல இல்ல நூறு நாள் வேலையை மறந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. எஃப்ஜே வந்து நம்ம இந்த ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கி நம்ம வந்து வியானாவோட இருக்கணும், அவன் ஒரு திட்டத்தை போட்டான், அதுல வந்து எல்லாம் மண்ணள்ளி போட்டுட்டு போயிட்டாங்க. அதனால பார்க்கும்போது ஒஸ்ட்டுன்னு பார்க்கும்போது நிறைய பேர் இந்த வாரம் வந்து ஒஸ்டா தான் பண்ணியிருந்தாங்க. அதுல இருந்து நம்ம தேர்ந்தெடுக்கிறது இதுக்கு இதுவே பரவாயில்ல, ஒன்ன விட மோசம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அதுல வந்து தேர்ந்தெடுக்கிறதா ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியை போட்டு பாத்தீங்கன்னா கானா வினோத் அவர்களை வந்து ஒஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ல வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அது அன்ஃபேரா தான் என்னை பொறுத்த வரைக்கும் பட்டுச்சு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பெஸ்ட் பர்ஃபார்மர் டீச்சர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சாரி அதாவது ஒஸ்ட் பர்ஃபார்மரா வந்து எஃப்ஜே ஆல்ரெடி அவனை தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. இதுல திவ்யா வந்து பாத்தீங்கன்னா பார்வதி ஒஸ்ட்டுன்னு சொல்லவும், பார்வதி திவ்யா ஒஸ்ட்டு சொல்லவும் இவங்களுக்குள்ள ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. இதுல இருந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்காக டாஸ்க்ல வந்து இந்த மாதிரி நீங்க மக்கள் அடிப்படையில் நீங்க ஒஸ்ட்டுன்னு பண்றீங்க, அதனால உங்களுக்கு ஜெயில போட்டு ஊசிப்படி ஊசிமணி மாசியெல்லாம் கொடுத்து நீங்க உட்காந்து இருநூறு மாலைகளை கோக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அது பார்க்கும்போது கானா வினோத்தை பார்க்கும்போது பாவமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்ப அன்அபிஷியல் ஓட்டிங் அடிப்படையில பார்க்கும்போது பார்க்கறது பிரஜன் அவர்களுக்கும் சாண்ட்ரா அவர்களுக்கும் பாத்தீங்கன்னா சுத்தமா ஓட்டுக்கள் என்பது இல்லவே இல்லை. என்னைய பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருமே இந்த வாரம் எவிக்ட் ஆயிருவாங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஒரு சில பேர் இந்த வாரம் வியானா வெளியில போவாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. என்னைய பொறுத்தளவு யாரு வேணா போகலாம். அது இன்னொரு வீடியோல வந்து நான் சூப்பராகவே பெஸ்ட்டாவே நான் உங்களுக்கு சொல்றேன் இந்த வாரம் யார் வெளியில போவா அப்படின்னு சொல்லிட்டு.
என்னைய பொறுத்தளவு இந்த வாரம் பெஸ்ட் பண்ணது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமித் அவர்களா இருக்கட்டும், டீச்சர்ஸ்ல நல்லா பண்ணாரு. கனி ஓகேவா இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு அரோரா வந்து பெஸ்ட்டா பண்ணாங்க. ஒஸ்ட்டுன்னு பார்க்கும்போது நான் வந்து கேட்டகரியா வந்து பிரிச்சு சொல்ல விரும்புறேன். நிறைய பேர் இந்த வாரம் வந்து ஒஸ்டா தான் பண்ணாங்க. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.